இலங்கையின் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் ஒலித்த குரல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கிலோ கணக்கான தங்கத்தோடு சிக்கிக் கொண்ட நபர்கள். முற்றிலும் முடங்கி போனது உப்பு உற்பத்தி. விவசாயிகளுக்கும் ஸ்ரீதரன் எம்பிக்கும் இடையில் முக்கிய கலந்துரையாடல். சர்வதேச விசாரணைக்கு இலங்கை அஞ்சுவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் போராட்டத்தை அடக்க நிர்வாகம் நடவடிக்கை. நானுஓயா எரிபொருள் பவுசர் விபத்து, குடிநீரின்றி தவிக்கும் மக்கள். இனப்படுகொலையை மறுப்பது இனவாதத்தின் வெளிப்பாடு என்கிறார் ஸ்ரீதரன் எம்பி. தமிழர் தாயகமெங்கினும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள் ஆரம்பம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் தற்போதும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெறுகின்றன. மனித உரிமை மீறல்களின் அளவு குறைவடையவில்லை என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேர தோமஸ் தெரிவித்தார். பிரித்தானிய நாடாளுமன்றில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வார நிகழ்வு இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். போர்க்குற்றவாளிகளுக்கு எதிராக தடைகளை விதித்ததோடு பிரித்தானியாவின் கடமை முடிவடையவில்லை. பிரித்தானியா இன்னும் அதிக பணிகளை செய்ய வேண்டியுள்ளது என அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் மெக்டோனா, பிரித்தானியாவில் உள்ள தமிழர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் நாங்கள் துணையாக உள்ளோம். இலங்கை விடயத்தில் பிரிட்டன் தன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். இருபத்தி ஒரு கோடி ரூபாய் பெறுமதி கொண்ட தங்க நகைகளை வாகன உதிரி பாகங்களில் மறைத்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள வணிகப்பாதை வழியாக வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைதாகினர். சந்தேக நபர்களில் ஒருவர் கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையவர் என்றும் மற்றையவர் கண்டி ரம்புக்வெல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடையவர் என்றும் தெரிய வந்துள்ளது. இருவரும் வணிகர்களின் தேவைகளின் அடிப்படையில் வெளிநாடுகளில் இருந்து பல்வேறு பொருட்களை விமானம் மூலம் இந்த நாட்டிற்கு கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் உப்பு உற்பத்தி முற்றிலும் முடங்கி போயுள்ளதாக உப்பு கூட்டுத்தாபன தலைவர் நந்தன திலகு தெரிவித்தார். தற்போதைய உப்பு நெருக்கடிக்கு கடந்த அரசாங்கமே காரணம். ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உப்பு உற்பத்தியானது சரிவை சந்தித்ததாகவும் ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் மெட்ரிக் டன் உப்பு உற்பத்தி செய்ய எதிர்பார்க்கப்பட்டதாகவும் கடந்த ஆண்டில் நாற்பதாயிரம் டன் உப்பு மட்டுமே உற்பத்தி செய்யப்பட்டதாகவும் அதன் காரணமாக உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அச்சுவேலி பத்தைமேனி விவசாயிகள் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எடுத்துரைக்கும் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது விவசாயிகள் கடந்த காலத்தில் தமக்கு உரமானியம், விவசாய உள்ளீடுகளுக்கான மானியம் வழங்கப்பட்டது. ஆனால் இன்று எது வகையான மானியங்களும் வழங்கப்படுவதில்லை என்று குறிப்பிட்டனர். அத்துடன் வழங்கப்படும் விவசாய உள்ளீடுகள் கிருமிநாசினிகள் தரமற்றவை என்றும் இதனால் தமது உற்பத்திகளில் பாரிய விளைவுகளை சந்திக்க நேரிடுவதாக எடுத்துரைத்தனர். குறிப்பாக வெங்காய உற்பத்தி, உருளைக்கிழங்கு உற்பத்திகளின் போது விளைச்சலை பெறுகின்ற காலத்தில் அரசாங்கம் தடைகளின்றி வெளிநாடுகளில் இருந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு என்பவற்றை இறக்குமதி செய்கிறது. இதனால் உற்பத்தி கேள்விகளற்று போய்விடுகிறது. எனவே இந்த விடயங்களை நாடாளுமன்றில் எடுத்துரைக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். இதற்கு பதிலளித்த சிவஞானம் ஸ்ரீதரன், விவசாயிகளின் உற்பத்திகள் பாதிக்கப்படுவது போல் கடல் வளங்களும் வெளிநாட்டு இந்திய கடற்றொழிலாளர்களால் அளிக்கப்படுகிறது. இங்கே உங்களின் உற்பத்திகளுக்கு கேள்விகளற்று போகிறது. வெளிநாட்டு உற்பத்திகள் இறக்குமதி செய்யப்படுவதால் உள்ளூர் உற்பத்திகள் தேங்கி அழிவடைந்து செல்கிறது. குறித்த விடயம் பற்றி நிச்சயம் நாடாளுமன்றத்தில் எடுத்துரைப்பேன் என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார்.
தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கத்தால் இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டதாக கண்டறியப்படவில்லை என நீங்கள் உண்மையில் நம்புவீர்களாக இருந்தால் சர்வதேச சுயாதீன குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வதற்கு எதற்காக அஞ்சுகிறீர்கள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பினார். கனடாவின் பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் கடந்த பத்தாம் தேதி அந்த நகர மேயர் ஃபைட்ரிக் பிரவுனால் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி கனடாவின் ஒன்றாரியோ மாகாண நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நூற்றி நான்காம் இலக்க தமிழின படுகொலை அறிவூட்டல் வார சட்டத்தின் பிரகாரம் இம்மாதம் பன்னிரண்டு முதல் பதினெட்டாம் தேதி வரையான ஒரு வார காலம் தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆனையிறவு உப்பள தொழிலாளர்கள் முன்னெடுத்து வரும் கவனஈர்ப்பு போராட்டத்தை போலீசாரை கொண்டோ நீதிமன்ற தடை உத்தரவு ஒன்றை பெற்று அடக்குவதற்கு உப்பள நிர்வாக நடவடிக்கை எடுப்பது மிகுந்த கவலையை அளிப்பதாக தொழிலாளர்கள் தெரிவித்தனர். இங்கு உற்பத்தி செய்யப்படும் உப்பு இங்கே பொதியிடுங்கள், ஹம்பாந்தோட்டை புத்தளம் மன்னாருக்கு கட்டி உப்பு கொண்டு செல்வதை நிறுத்தி ஆனையிறவில் பொதியிடுங்கள், தொழிலாளர்களுக்கு தினமும் வேலையை வழங்குங்கள், தொழிலாளர்களை தரக்குறைவாக நடத்துவதை நிறுத்த வேண்டும், உப்பள முகாமையாளரை மாற்றம் செய்ய வேண்டும், தொழிலாளர்களுக்கான ஒரு தொழிற்சங்கத்தை இயங்க விடு, ரஜசோட் என்ற பெயரை ஆனையிறவு உப்பு என்று மாற்றம் செய் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து அமைதியான முறையில் பந்தல் அமைத்து கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இதன் மூலம் இங்கிருந்து கட்டி உப்பை மூலப்பொருளாக ஹம்பாந்தோட்டை மன்னார் மற்றும் புத்தளத்துக்கு எடுத்துச் செல்லும் நடவடிக்கையை அவர்கள் மேற்கொள்ள உள்ளனர். எனவே இதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என அவர்கள் இதன் பொழுது தெரிவித்திருந்தனர். நானுஓயா பகுதியில் கடந்த பதினான்காம் தேதி எரிபொருள் பவுசர் ஒன்று விபத்துக்குள்ளான நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த பல தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் குடிநீரை பயன்படுத்த முடியாத அசௌகரியத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். இதன்படி நானுஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரிமிட்டிய, சமர்செட், நானுஓயா ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளின் கீழ் இயங்கும் தம்பகஸ்தலாவு, கிளாரண்டன் கீழ்பிரிவு, சமர்செட், லேங்டல், கிரிமிட்டி கீழ்பிரிவு போன்ற தோட்டங்களில் வாழ்கின்ற மக்களை இவ்வாறு சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். எரிபொருள் பவுசர் விபத்துக்குள்ளானதால் ஏற்பட்ட எரிபொருள் கசிவு குடிநீருடன் கலந்துள்ள நிலையில் அதை பயன்படுத்த முடியாத இக்கட்டான நிலையை மக்கள் எதிர்நோக்கியுள்ளனர். கடந்த பதினான்காம் தேதி இரவு முதல் இன்று வரை மக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக தெரிவித்தனர். நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் டீசல் மற்றும் பெட்ரோலை ஏற்றிச் சென்ற எரிபொருள் பவுசர் ஒன்று கடந்த புதன்கிழமை மாலை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அதிகமான எரிபொருள் கசிவு ஏற்பட்டு அருகில் இருந்த நீரோடையில் கலந்துள்ளது. இதன் காரணமாக அங்கிருக்கின்ற நீரில் அளவு எரிபொருள் கலந்திருக்க வாய்ப்புள்ளதால் குறித்து நீர்த்தொட்டியிலிருந்து வெளியேறுகின்ற நீரை பயன்படுத்த வேண்டாம் என அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நீர்த்தொட்டியிலிருந்து நீர் வெளியேறும் குடிநீர் குழாய்கள் முழுவதும் அகற்றப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு வருகின்றன. விபத்து நடந்த நாளில் இரவு நேரத்தில் நிலவிய மழையுடன் கூடிய வானிலை காரணமாக மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்திலும் அதிக அளவு எரிபொருள் கசிந்து சென்றிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழர் மீது இனப்படுகொலை மேற்கொள்ளப்படவில்லை என்று கூறும் சிங்கள பேரினவாதிகள் உலகத்தின் கண்களையும் மனச்சாட்சியை மறைக்க பார்க்கிறார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நேற்று நெடுந்தீவில் நடைபெற்ற குமுதினி படுகொலையின் நாற்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் பங்காற்றி உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். குமுதினி படகில், குருநகர் கடலில், கொக்கட்டிச்சோலையில், சத்துருக்கொண்டானில், வாகரையில், நவாலியில், நாகர்கோயிலில் தொடங்கி முள்ளிவாய்க்கால் வரை கொத்து கொத்தாக எங்களை கொன்றொழித்துவிட்டு ஈழத்தில் இனப்படுகொலை நடைபெறவே இல்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தும் நாமல் ராஜபக்ஷவும் அலி சப்ரியும் தெரிவித்துள்ள கருத்துக்கள் உலகத்தின் மனச்சாட்சியை உலுக்கத்தக்க சிங்கள வல்லாதிக்க வெளிப்பாட்டுக்குரியவை. அத்தகைய கருத்துக்களை முன்வைத்தோருக்கு எதிராக நான் என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கிறேன். இத்தகைய இனவாதம் கொப்பளிக்கும் இலங்கையின் ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலைதான் என்பதற்கான சர்வதேச சாட்சியமாக பிரம்டனில் இனப்படுகொலை நினைவு தூபியை நிறுவிய கனேடிய பிரதமர் மார்கானி, பிரம்டன் நகர மேயர் பட்ரிக் பிரவுன் ஆகியோரோடு இதற்கு காரணமான அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் பல்வேறு தரப்பினராலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியில் இன்று வழங்கி வைக்கப்பட்டது. வீதியால் சென்ற மக்கள் உணர்வு பூர்வமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வாங்கி அருந்திச் சென்றதை அவதானிக்க முடிந்தது. இன்று காலை பத்து மணிக்கு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்துக்கு முன்பாக வடமராட்சி கிழக்கு தன்னார்வ இளைஞர்களால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட தமிழின படுகொலையில் கொல்லப்பட்ட உறவுகளின் நினைவாக முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல் அஞ்சலி நிகழ்வு முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டது. உடல் சிதைந்து உயிர் மடிந்த குருதியில் நனைந்து போன நிலம் மறந்து போகுமா முள்ளிவாய்க்கால் என்ற சொற்பொருளில் நடைபெற்ற குறித்த அஞ்சலி நிகழ்வில் வடமராட்சி கிழக்கு இளைஞர்கள், பொதுமக்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு வெருகல் இலங்கைத்துறை முகத்துவாரம் பகுதியில் இன்று காலை முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறப்பட்டதோடு நினைவஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் இன்று சங்கானி நகரப் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டது. வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சுகிர்தன், பிரதி சபை உறுப்பினர்களான ஜெயந்தன், கந்தையா லங்கேஸ்வரன், ஜெசிந்தன் ஆதவன் உள்ளிட்ட கட்சியின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக துயரத்தை பகிர்ந்து கொள்ளும் நினைவு நிகழ்வாக மட்டுமல்லாமல் நீதி தேடும் ஒரு சமூக அழைப்பாகவும் இந்த நிகழ்வு காணப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் நான்காம் நாள் நினைவேந்தல் நேற்று பருத்தித்துறை முனை கடற்கரையில் நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதில் கட்சி உறுப்பினர்கள், உள்ளூராட்சி சபைகளுக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் நான்காம் நாள் நினைவேந்தல் வல்வெட்டித்துறையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டது. நேற்று வல்வெட்டித்துறை பஸ் நிலையத்தில் வைத்து உயிரிழந்தோரை நினைவு கூர்ந்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. விசுவமடு சுண்டைக்குளம் சந்தையில் வர்த்தகர்கள், இளைஞர்கள் இணைந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியை வழங்கியுள்ளனர். இதன்போது இறந்த உறவுகளுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது.